ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல், இன்றைக்கி நாள் எப்படி போச்சு வாங்க பார்க்கலாம். கீரை கூட்டு தாங்க லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். கீரை உடம்புக்கு நல்லது, எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒவ்வொரு கீரைக்குமே ஒவ்வொரு சத்து இருக்குது. ஒரு சிலவங்க இந்த பொருள் தான் சாப்பிடுவேன், வேறு எல்லாம் மாற்றி சாப்பிட மாட்டேன் அப்படின்னு ஒரு குறிக்கோளோடலாம் இருக்கிறாங்க. இந்த கீரை மட்டும் தான் சாப்பிடுவேன், இது சாப்பிட மாட்டேன். அதில் மீன்லேயுமே ஒரு சில மீன் தான் நாங்கள் சாப்பிடுவோம், எல்லா மீன்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. எல்லாமே சாப்பிட்ணுங்க, ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டேஸ்ட். அப்படியே இன்றைக்கி பொன்னாங்கண்ணி பொன்னாங்கண்ணி கீரை அது ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அரைக்கீரை ஒரு டேஸ்ட்டு, முருங்கைக்கீரை ஒரு டேஸ்ட்டு, அதே போல் ஒவ்வொரு கீரைக்குமே ஒரு ஒரு சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு நாள் கீரை நிறையவே எடுத்துக்கோங்க, உடம்புக்கு நல்லது. அப்படியே கீரை கூட்டு வச்சு ஒரு ஸ்பூன் நெய் போட்டு சாதம் கலந்து வச்சாச்சு. இந்த கீரையை தனியாக ஒரு கூட்டோ பொரியலோ செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால் காய்கறி கீரை ஏதாவது பண்ணி லஞ்ச் பாக்ஸில் அதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துடுது. மேகி வாங்கி ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்றைக்கி நாளைக்கு தள்ளிகிட்டே வந்தேன். இன்றைக்கி வேறு வழி இல்லை, செஞ்சு கொடுத்துட்டேன். பேரிக்காய் சீசன் நிறைய கிடைக்கிது, சூப்பராக இருக்குது. வாங்கி நிறைய கொடுங்க பசங்களுக்கு, சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கிடைக்கிது. பால் நான் அடிக்கடி கிச்சனில் இந்த பிரச்சனை எல்லாருக்கும் வரும். நீங்கள் இப்படி ஒரு நிமிஷம் திரும்பறதுக்குள்ளே பால் பங்கி ஊற்றினோம், அப்புறம் எல்லாத்தையும் துடைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி தான் இன்றைக்கி பால் பங்கி ஊற்றிடுச்சு. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு ரிலாக்ஸாக ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு தான் மற்ற எந்த வேலையாக இருந்தாலும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் நமக்கும் கொஞ்சம் டைம் ஒதுக்கணும் இல்லையா? துணியெல்லாம் துவைச்சி பாத்திரம் கழுவிட்டு இந்த கிழங்கு வாங்கி ஒரு ரெண்டு நாள் ஆனால் இந்த மாதிரி ஆகிடும், வேஸ்ட் ஆகிடும். வாங்கின உடனே செய்யலைன்னா இந்த மாதிரி கருப்பாயிடும். இந்த சிப்ஸு செஞ்சு கொடுன்னாங்க. சரி, அப்போ கொஞ்சம் கிழங்கு வேக வச்சு தாளிச்சிட்டு கொஞ்சம் தோல் சீவிட்டு மெல்லிசாக கட் பண்ணியிருக்கு. இதுக்கு மேலே மெல்லிசாக கத்தியில் கட் பண்ண முடியல, அந்த சீக்கிறது என்கிட்ட இல்லை, இருந்தால் இன்னுமே மெல்லிசாக வரும். ஒரு ரெண்டு நாள் காஞ்சிச்சின்னா நமக்கு சிப்ஸ் மாதிரி ஆகிடும். அப்புறம் எண்ணெய் எண்ணெயில் பொரித்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் லைட்டாக காஞ்சிருக்கு, நாளைக்கு நல்லா வெயிலில் கொண்டு போய் போடணும். மிதிக்கிழங்கு நல்லா தேங்காய் போட்டு தாளிச்சிட்டு சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். நம்ம டீ காஃபியோட சை ஈவினிங்க்கு ஸ்நாக்ஸ் மாதிரியும் வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் சாப்பிட்டாலே போதும், நல்லா வயிறு ஃபுல்லாக கும்முன்னு இருக்கும். மதியானம் கீரை கூட்டு இந்த கிழங்கு வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா வ வாழைப்பழம் நல்லா பழுத்துருச்சு. ஒரு நாலஞ்சு அத்தி பழம் இருந்தது, நாட்டு சக்கரை பால்லாம் அடித்து சாயந்தரம் காஃபிக்கு பதில் இது மாதிரி ஆளுக்கு ஒரு கிளாஸ் கொடுத்தா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும் பசங்களுக்கு. ஸ்கூல்லேருந்து டயர்டாக வராங்களா, ரொம்ப வேலை வேறு அதிகமாக இருந்தது. சாதம் மீந்துருச்சு. இதை தண்ணி ஊற்றி நாளைக்கு கரைச்சி கொடுக்குறதுக்கு ராகி கஞ்சி மாதிரி ரெடி பண்ணிட்டேன். தண்ணியில் இந்த சாதத்தை போட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு ராகி மாவு மதியானமே கரைச்சி வச்சுருந்தேன், கொஞ்சம் புளிச்சு வந்துருச்சு. அதையும் ஊற்றி நல்லா கிண்டி வச்சுட்டேன். அப்போ காலையிலக்கு ராகி கூழாக குடிச்சிக்கலாம், ஈஸியாக இருக்கும். சாதமாக கொடுக்கறத விட இந்த மாதிரி ராகி கூழாக கொடுக்கும்போது ஈஸியாக பசங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது மேட்சிங்காக கருவாட்டு குழம்பு இருந்தால் நல்லாயிருக்கும். மொச்சக்கொட்டை ஊற வச்சுருக்கேன், நாளைக்கு கருவாட்டு குழம்பு, ராகி கூழ்.
உடம்புக்கு எவ்வளோ முக்கியமாக, நம்ம ஹெல்த்துக்கு எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ஆயுள் காலம் ரொம்ப நாள் அதிகரிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நைட்டுக்கு எல்லா வெஜ் குருமா, சப்பாத்தி. ஒரு ப்ராஜெக்ட் இருந்தது பெரியவளுக்கு. நான்லாம் எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டேன், அவளே பண்ணிக்குவா. அவளே தான் ஒரு ட்ராயிங் வரைஞ்சிருக்கா. ஏற்கனவே ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் கொஞ்சம் செட் பண்ணி வச்சுருந்தா அதை நாளைக்கு கொண்டு போகணுன்ட்டு இன்றைக்கி எல்லாத்தையுமே ரெடி பண்ணியிருந்தா. இன்றைக்கி டியூஷன், சிலம்ப கிளாஸு, சர்ச்சில் கிளாஸுன்ட்டு ஒரே பிஸியோ பிஸி. ரெண்டு அம்மாவும் பொண்ணும் எல்லாருமே எல்லாம் முடிச்சுட்டு வந்து பத்து மணிக்கு மேலே ட்ராயிங் பண்ணிகிட்டு இருந்தா. இது என்ன பாதி ஏற்கனவே ரெண்டு மூணு நாள் முன்னாடி செஞ்சு வச்சுட்டா. கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு வச்சதை எல்லாத்தையும் போட்டு இன்றைக்கி செட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கா பாருங்களேன். இது என்னதுமா? Health
Healthy food for the liver. இது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் ப்ராஜெக்ட்டு.
இதெல்லாம் சாப்பிட்டா நம்ம ஹெல்த்தியாக லிவருக்கு இருக்கலாம். ப்ராஜெக்ட் செய்கிறதோடு இல்லாமல் நம்மளுமே இதெல்லாம் சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க.
உங்களுக்கு இந்த இதில் எது பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப நான் வரைஞ்சதில் பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ தான் ரொம்ப அழகாக வரைஞ்சிருந்தேன். எனக்கு அது ரொம்ப நம்ம இன்னைக்கு ஒரு எப்படி சொல்ல மேஜிக் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் சார்ட் பேப்பர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னோடய பேர் கிளாஸ் மட்டும்தான் எழுதியிருக்கேன். ஸோ இந்த பிளாக் சார்ட்டை எப்படி தெரியுமா பியூட்டிஃபுல்லாக மாற்ற போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளோட சார்ட் ரெடி ஆயிடுச்சு.
இது என்னது?
Healthy food for the liver. So என்னென்ன ஃபுட்லாம் ஹெல்த்தி ஃபார் the liver பார்த்தீங்கன்னா green tea, avocado, sweet potato, olive oil, lemon, அப்புறம் lime, turmeric, nuts, garlic, apple, broccoli, carrot, beetroot. So இன்னும் நிறைய திங்ஸ் இருக்குது. நீங்களும் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு லிவரை ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. Bye guys, is you all.